ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம கதை புதையல்ல பரமார்த்த குரு கதைகள்ல வர காணாமல் போனது யாருங்கிற கதையை பார்க்க போறோம். காணாமல் போனது யார்? பொழுது விடியாத பின்னிரவு நேரத்துல பரமார்த்த குரு தன்னுடைய சீடர்களோட பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஆறு ஒண்ணு குறுக்கால வந்தது. ஆறு வேகமா சீறி பாஞ்சுக்கிட்டு இருந்தது. ஆத்துல சலசலன்னு இரைச்சல் சத்தம் இருக்கிறதுனால அது விழிச்சுக்கிட்டு இருக்கு போலன்னு குரு சந்தேகப்பட்டாரு. இங்க பாருங்க சீடர்களே, ஆத்த இந்த நேரத்துல கடக்கிறது ஆபத்தான விஷயம். ஆறு தூங்குனதுக்கு அப்புறமா நம்ம ஆத்த கடந்து போகலான்னு முடிவு செஞ்சாரு. ஆத்தோரமா இருந்த கரையில ஒரு மரத்துக்கு அடியில தன்னுடைய சீடர்களோட ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு குரு தன்னுடைய சீடர்கள்ல ஒருவரான மட்டிய அழைச்சாரு. அவன் கையில ஒரு கொல்லைக்கட்டைய கொடுத்து, ஆத்துக்கு அருகில போய் அது இன்னும் தூங்காம விழிச்சுக்கிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு வான்னு அனுப்புனாரு. மட்டி தன்னுடைய குரு கட்டளையை ஏற்று கொல்லிக்கட்டைய கையில எடுத்துக்கிட்டு ஆத்த நெருங்குனா. ஆற்று நீர் தன் மேல் பட்டுவிடாதபடி எட்டி நின்னுக்கிட்டு கொல்லிக்கட்டைய நீர்ல அமிழ்த்தினா. அது சுரீர்னு ஒலியோட அணைஞ்சிடுச்சு. அந்த ஒலியை கேட்டதும் மட்டி பதறி போனான். வேகமா குருவை நோக்கி ஓடி வந்தா. குருவே, ஆறு தூங்காமத்தான் இருக்கு. கொல்லிக்கட்டையால அதை தொட்ட உடனே சீறிடுச்சு. நல்ல வேளை தப்பியோடி வந்துட்டேன்னு பயந்துகிட்டே சொன்னான். அதை கேட்ட குரு, நீ போய் சோதிட்டு பார்த்துட்டு வந்தது நல்லதா போயிடுச்சு. ஆறு விழிச்சிட்டு இருக்கும் போது நம்ம போனோம்னா ஆத்தோட பொல்லாத கோபத்துக்கு ஆளாகி இருப்போம். அது நல்லா தூங்குற வரைக்கும் பொறுத்திருந்து அதுக்கப்புறமா பயணத்தை தொடங்கலான்னு சொல்லிட்டு உட்கார்ந்துகிட்டாரு. சீடர்கள் எல்லாம் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச கதைகளை சொல்லி பொழுத போக்கிக்கிட்டு இருந்தாங்க. பொழுது விடிய ஆரம்பிச்சது. குரு நல்லா தூங்குனாரு. கொஞ்ச நேரத்துல திடுக்கிட்டு எழுந்தாரு. மடையனை அழைச்சாரு. மடையா, பொழுது விடிய ஆரம்பிச்சிடுச்சு, இப்பயாச்சும் ஆறு தூங்குதா இல்ல விழிச்சிட்டு இருக்கான்னு பாத்துட்டு வாப்போ அப்படின்னாரு. உடனே மடையன் மட்டி எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கொல்லிக்கட்டையை எடுத்துக்கிட்டு போனாங்க. அந்த கொல்லிக்கட்டையா அணைஞ்சு போன கொல்லிக்கட்டை கட்டைய நீருக்குள்ளார விட்டாங்க. எந்த விட ஒலியும் ஏற்படவே இல்லை. அவனுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. வேகமா ஓடி வந்தான். குருநாதா குருநாதா, இப்போ ஆறு நல்லா தூங்கிக்கிட்டே இருக்குன்னு சொன்னான். அப்படியா, இதுதான் சரியான நேரம். யாரு எந்த சத்தமும் போடாம அமைதியா வாங்க. சத்தம் கேட்டா ஆறு விழித்து கொள்ளுன்னு சீடர்களை எச்சரிக்கை செஞ்சாரு. எச்சரிக்கை செஞ்சிட்டு குருநாதர் ஆற்றை நோக்கி நடந்தாரு. சீடர்களும் பின்தொடர்ந்து நடந்தாங்க. பயந்துகிட்டே ஆற்றை கடந்து ஒரு வழியா அக்கறையை சேர்ந்தாங்க. தன்னுடைய சீடர்கள் எல்லாம் பத்திரமா வந்துட்டாங்களான்னு சரி பார்க்கணும்னு குருநாதர் நினைச்சாரு.
தன்னுடைய சீடர்களை ஒருவனை அழைச்சி, சீடனே, என்னைய சேர்த்து நாம் 6 பேர், நம்ம எல்லாரும் பத்திரமா வந்து சேர்ந்துட்டோமா, நம்மில் யாரையாவது அந்த பொல்லாத ஆறு விழுங்கிடுச்சான்னு சரி பார்த்து எண்ணி சொல்லுன்னாரு. அபிஷ்டு தன் முன்னால் நிற்பவர்களை 1 2ன்னு எண்ண ஆரம்பிச்சான். தன்னை மட்டும் சேர்க்காம மற்றவங்கள மட்டும் எண்ணி, குருவே 5 பேர் தான் இருக்கோன்னு சொன்னான். 6 பேர்ல ஒருவரை காணோன்னு குரு திடுக்கிட்டு போனாரு. தங்கள்ல ஒருவர் ஆறு விழுங்கிடுச்சுன்னு எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அதனால குரு திரும்பவும் எண்ணி பார்க்கணும்னு இன்னொரு சீடனை கூப்பிட்டாரு. அவனும் தன்னை விட்டுட்டு மற்றவங்களை மட்டும் எண்ணி பார்த்து, குருவே மோசம் போனோம், அபிஷ்டு எண்ணியது சரிதான், நம்மள ஒருவரை காணோம், 5 பேர் தான் இருக்கோன்னு அலர்னா. இப்படியே மற்ற சீடர்களும் குருவும் தங்களை சேர்க்காமலேயே எண்ணி ஐவர் தான்னு முடிவு செஞ்சாங்க. தங்கள ஒருவனை இழந்து விட்ட சோகத்துல அழுந்துகிட்டே இருந்தாங்க. குருவுக்கு ஆத்திரம் தாங்கல. தன் சீடர்கள் ஒருவரை அபகரிச்சுட்டு போன ஆத்து மேல கோபம் கொண்டாரு. அதனால அந்த ஆற்றை கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டே இருந்தாரு. குருவும் சீடர்களும் துயரம் தாங்காம அழுது புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஆற்றோடு போனவன் தங்கள யாருன்னு தெரிஞ்சிக்காமலேயே துக்கம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்துல வழிபோக்கன் ஒருத்தன் குருவும் சீடர்களும் இருந்த இடத்த நோக்கி வந்துகிட்டு இருந்தான். அவங்க துயரத்துல ஆழ்ந்து இருக்கிறத பார்த்து அனுதாபம் பட்டான். காரணம் என்னன்னு அவங்க கிட்ட விசாரிச்சான். சீடர்கள் நடந்ததை எல்லாம் சொன்னாங்க. வழிபோக்கன் அவங்கள நினைச்சு பார்த்தான். அவங்களோட மடத்தனத்தை எண்ணி மனசுக்குள்ளாரையே சிரிச்சுக்கிட்டான். அன்பர்களே, நடந்தது நடந்ததா இருக்கட்டும், போனவர்களை மீட்கிற சக்தி என்கிட்ட இருக்கு. உங்களுக்குல யாரு காணாம போனாங்களோ, அதாவது ஆறு யாரை விழுங்குனதோ அவங்கள நான் மீட்டு தரேன். பதிலுக்கு என்ன சன்மானம் தருவீங்கன்னு கேட்டான். ஐயா, எங்கள காணாம போனவங்கள நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்தீங்கன்னா எங்ககிட்ட இருக்க எல்லா பணத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்றோம். நாங்க என்னைக்குமே உங்களுக்கு நன்றி கடன் பட்டவங்களா இருப்போம்னு குருநாதர் நிகழ்ச்சியா சொன்னாரு. வழிபோக்கன் தன் கையில ஒரு குறுந்தடிய வச்சிருந்தான். அதை எடுத்து, இந்த கோல்ல தான் எல்லா மந்திர சக்தியும் இருக்கு, நீங்க எல்லாம் வரிசையா நில்லுங்க, இந்த தடியால் முதல்ல நிக்கிறவங்களோட முதுகுல நான் தட்டுவேன், அவங்க ஒண்ணுன்னு சொல்லிட்டு அவங்களோட பெயரை சொல்லணும்னு வழிபோக்கன் சொன்னான். வழிபோக்கன் சொன்னவாறே குரு வரிசையில முதல்ல நின்னாரு. குருக்கு பின்னாடி சீடர்கள் வரிசையா நின்னாங்க. முதல்ல குருவோட முதுகுல கம்பால தட்டுனா. அவர் ஒண்ணு, என் பெயர் பரமார்த்த குருன்னு சொன்னாரு.
அடுத்தவனை தட்டிய உடனேயே 2, என் பேரு அபிஷ்டுன்னு பதில் சொன்னான். இந்த மாதிரி மற்றவங்களோட முதுகுல தட்டுன உடனேயே அவங்களோட பேரோட எண்ணிக்கையையும் சொன்னாங்க. கடைசியா நின்னவன் 6, என் பேரு மூடன்னு சொன்ன உடனே அவங்க எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி தாங்கவே இல்லை. காணாம போனவன் கிடைச்சிட்டான், காணாம போனவன் கிடைச்சிட்டான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ 6 பேர் இருக்கிறோன்னு சொல்லி ஆனந்தத்துல கூத்தாடினாங்க. தங்கள்ல ஒருவனை மீட்டு தந்த வழிபோக்கனோட அதிசய ஆற்றலை எண்ணி வியந்து போனாங்க. அவனை போற்றி புகழ்ந்து அவங்க கிட்ட இருந்த பணம் முழுவதையும் கொடுத்துட்டாங்க. அதிர்ஷ்டத்தை நினைச்சு கடவுளுக்கு நன்றி சொன்னா வழிபோக்கன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா குட்டீஸ்? பாய்.